ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம் and welcome to our channel Ranjani Ravi vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எல்லோருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நான் கன்சீவாக இருக்கிற டைமில் வந்து எனக்கு ஹீமோகுளோபின் லெவல் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. நானும் ஒரு அனிமியா பேஷண்ட்டாக தான் இருந்தேன். பட்டு அது வந்து ஒரு வாரத்துலேயே நான் வந்து ஃபஸ்ட்டு 7 பாயிண்ட்லேருந்து 9 பாயிண்ட் வந்துச்சு. அடுத்த ஒரே மாதத்தில் வந்து எனக்கு 11 பாயிண்ட் வரைக்கும் வந்துச்சு. ஸோ அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு நான் என்னென்னவெல்லாம் சாப்பிட்டேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம், வெஜ்ஜு நான்வெஜ்ஜு. இது நீங்கள் வந்து நான் வெஜிடேரியனா இல்லை வெஜிடேரியனா அப்படிங்கிறத அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான்வெஜ்ஜில் வந்து என்னென்னு பார்க்கலாமா. நான்வெஜ்ஜில் வந்துட்டு மட்டனோட ஈரல், சுவரொட்டி, ஆட்டுக்கால் சூப்பு. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து சுவரொட்டி. நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு வாட்டி நாச்சும் எடுத்துக்கோங்க. சும்மா நம்ம நிறைய மசாலாவெல்லாம் போட்டு செய்யாட்டி ஜஸ்ட்டு பெப்பர் சால்ட்டு மட்டும் போட்டு தடவி தீயில வாட்டி சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடாயில் வதக்கி சாப்பிட்டுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு சுவரொட்டி தாங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு வாட்டியாச்சும் அதை சாப்பிட்டுக்கோங்க. மற்றது எதுவும் சாப்பிடாட்டி பரவாயில்ல, டைம் கிடைக்கும்போது மற்றதை சாப்பிட்டுக்கோங்க. சுவரொட்டி வந்து வாரத்தில் ஒரு வாட்டி எடுத்துக்கோங்க. அது ஹை லெவலில் போகும். நல்லா ரத்தம் ஊறுறவங்களுக்கு கண்டிப்பாக ஊறும். எனக்கு வந்து எவ்வளோ தான் நான் ட்ரை பண்ணாலும் பட் 11க்கு மேலே போகலை. பட் அதுவே ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான் எனக்கு. ஸோ இது மூணும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடேரியன்ஸ் வந்து 3 வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். காய்கறிகள், கீரை வகைகள், பழங்கள். நம்ம காய்கறிகளில் வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா முள்ளங்கி, பீட்ரூட், சுண்டைக்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், கத்திரிக்காய். இதில் வந்து சுரைக்காயும் கத்திரிக்காயும் வந்து எதுக்குன்னா, கத்திரிக்காய் வந்து நம்மளோட கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தங்க அலர்ஜி இருக்கிறவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் கைனகாலஜிஸ்ட் கிட்ட நீங்கள் கேட்டுட்டு சாப்பிட்டுக்கோங்க. சுரக்காய் வந்து அது நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கன்சீவாக இருக்கிற டைமில் அது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதையும் சேர்த்துக்கோங்க. முள்ளங்கி, பீட்ரூட், சுண்டைக்காய், பீக்கங்காயிலெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் அயன் சத்து வந்து நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த காய்கறிகள் எல்லாம் எடுத்துக்கோங்க.
அடுத்து பழங்களில் பார்த்திங்கன்னா மாதுளை, கருப்பு பேரிச்சம்பழம், கருப்பு உலர் திராட்சை, அப்புறம் செவ்வாழைப்பழம், சாத்துக்குடி, அத்திப்பழம். அத்திப்பழம் வேணால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ நமக்கு வந்து கருப்பு உலர் திராட்சையும் கருப்பு பேரிச்சம்பழமும் ரொம்ப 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 சத்தானது. அதில் நிறையா அயன் சத்து இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. செவ்வாழைப்பழமும் அவ்வளோ நல்லது. நேந்திர வாழைப்பழமும் எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது. அது வந்து ப்ரெக்னன்சி அப்போவும் சாப்பிட்டுக்கலாம், ஆஃப்டர் ப்ரெக்னன்சிக்கு அப்புறமும் நேந்திர வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப நல்லது, அதுவும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாத்துக்குடி வந்துட்டு அதில் நிறையா தண்ணி சத்து இருக்குது. ஸோ அதையும் நம்ம எடுத்துக்கலாம். தண்ணி லெவல் கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் அதை நம்ம எடுத்துக்கலாம். அத்திப்பழம் வந்து காஸ்ட்லி. ஸோ அது வந்து நம்ம சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து கருப்பு பேரிச்சம்பழமும் கருப்பு உலர் திராட்சையும். செவ்வாழைப்பழமும் சீப்பாக கிடைக்கிறது தான். ஸோ அதுவும் எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம் மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம். அது ஒவ்வொரு சீசனில் கம்மியாக இருக்கும், ஒவ்வொரு சீசனில் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து கீரை வகைகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறது நமக்கு முருங்கைக்கீரை தான். நம்ம சும்மா எங்கேயாச்சும் போகிற வழியில் கூட பார்த்தோம்னா கூட மரமெல்லாம் இருக்கும் நிறையா. ஸோ நம்ம பொறிச்சிக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டுனா அது முருங்கைக்கீரை தாங்க ஃபஸ்ட்டு. அடுத்து புதினா, பொன்னாங்கண்ணி கீரை, கருவேப்பிலை. கருவேப்பிலையும் வந்து ரொம்ப ரொம்ப சீப்பு தான். அது நிறையா வீட்டில் கூட இருக்கும். ஸோ அதுவும் சீப்பு தான். அடுத்து கொத்தமல்லி கீரை, அப்புறம் மற்ற கீரை வகைகள் எல்லாமே நீங்கள் உங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். பட்டு இதில் பெஸ்ட்டாக இருக்கிறது முருங்கைக்கீரை தான், சீப் அண்ட் பெஸ்ட்டு. நீங்கள் வந்து முருங்கை சூப் போட்டு குடிக்கலாம், முருங்கைக்கீரை சாப்பிடலாம், முருங்கைக்கீரை பருப்பு பொடி செஞ்சு சாப்பிட்லாம், சட்னி செஞ்சு சாப்பிட்லாம், தொக்கு செஞ்சு சாப்பிட்லாம். ஒரே மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை மட்டுமே சாப்பிட்டா கூட போதும், அது அவ்வளோ சத்து. மற்றபடி நீங்கள் சீசனில் கிடைக்கிற எந்த கீரையாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணாமல் சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் மற்ற ஃபுட்டு சும்மா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கடலை முட்டாய், பொட்டுக்கடலையில் வந்து உருண்டை செஞ்சு வச்சுருப்பாங்க. கடலை முட்டாய் மாதிரியே அதையும் உருண்டையாக லட்டு மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரி நம்ம சாப்பிடலாம். அடுத்து கம்பங்கூழ், ராகி கூழெல்லாம் வெயில் காலத்தில் வந்து நிறையா தள்ளுவண்டியில் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்தானது இது எல்லாமே. அது நான் சொன்னேன் இல்லையா, இது எல்லாமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறவங்க டெய்லியும் காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல முருங்கைக்கீரை சூப் போட்டு சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணது அது மட்டும்தான்.
முருங்கைக்கீரை, அப்புறம் பேரிச்சம்பழம் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு பேரிச்சம்பழம் மட்டும் சாப்பிட்டா கூட நமக்கு போதுமானது. அப்புறம் கருப்பு திராட்சை அதையும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா சும்மா போகும்போது வரும்போதெல்லாம் 1-2 எடுத்து வாயில் போட்டு கடித்து சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் அது அவ்வளோ சத்து. முருங்கைக்கீரை சூப் வந்து நீங்கள் டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல குடிங்க. அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் குடிங்க. டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு 10 டேஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு பெரிய பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணேன். ஒரே வாரத்தில் 7 பாயிண்ட்லேருந்து எனக்கு 9 பாயிண்ட்டு வந்துச்சு. என்னாலேயே நம்பவே முடியல. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா பேர் சொல்லுவாங்க, பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம பால்லாம் கலந்து குடிக்கலாம், அந்த லைன் டேட்ஸ் எல்லாம் வாங்கி பாலில் கலந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து ஒரு ராங் மெத்தடுன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து ஒரு நர்ஸ் அக்கா சொன்னாங்க, நம்ம இந்த அயன் சத்தெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நம்ம பால் எடுத்துக்கவே கூடாது. ஒன்றா நீங்கள் பால் குடிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க, இல்லைன்னா பாலை குடிச்சிட்டு மறுபடி 1 மணி நேரம் கழித்து இதை சாப்பிட்டுக்கோங்க. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா 1 மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் பால் குடிச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் ரெண்டையும் ஒன்றா எடுத்துக்கவே வேண்டாம். அது கால்சியம், இது அயனு. நமக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் டேப்லெட் கொடுக்கும்போதே நமக்கு கால்சியம் டேப்லெட்டும் அயன் டேப்லெட்ஸும் தான் கொடுப்பாங்க. ஸோ காலையில் ஒரு டேப்லெட்னா நைட்டு ஒரு டேப்லெட்டு. ஸோ அது மாதிரி தான் நம்ம சாப்பிட்டுக்கணும். ரெண்டையும் ஒன்றா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். நிறைய பேர்த்துக்கு தைராய்டு, சுகர், பிபி எல்லாமே இருக்கும். ஸோ அவங்க வந்து 1-2 ஃபுட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது, சுகர் இருக்கிறவங்களாம் கிழங்கு வகைகளெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால நீங்கள் வந்து உங்கள் கைனகாலஜிஸ்ட் கிட்ட நீங்கள் ஒரு வாட்டி கன்சல்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம் சாப்பிட்டுக்கோங்க. எனக்கு எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு. ஸோ நான் இந்த ஃபுட் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக சொல்கிறேன், இது எதுவுமே என்னால் சாப்பிடவே முடியாது, எதையுமே என்னால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக முருங்கைக்கீரை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. நைட்டே நீங்கள் காலையில் எந்திரிச்சு சூப் போட்டு குடிக்க முடியலை அப்படின்னா நைட்டே நீங்கள் போட்டு வச்சுருங்க. சூப் போட்டு வச்சிட்டோம்னா காலையில் அதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். அந்த கீரையை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா சும்மா லைட்டாக எண்ணெய் ஊற்றி வதக்கி பொரியல் மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். டெய்லி அந்த சூப் மட்டுமே குடிங்க, ஒரே மாசத்துல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நெல்லிக்காய். நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கூட குடிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. நெல்லிக்காய், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இது மூணுமே நமக்கு வந்து சீப்பாக கிடைக்கிறது தான், எல்லா சீசன்லேயும் கிடைக்கிறது தான். ஸோ இதை மூணையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் வந்து நம்ம பொடியாக செஞ்சு சுடுதண்ணியில் கூட நம்ம கலக்கி குடிக்கலாம். இல்லைன்னா பொரியல், சட்னி அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நெல்லிக்காயை நீங்கள் ஜூஸ் இல்லைன்னா காய் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்.